பிரித்தானியாவில் சாரதி அனுமதி பத்திரத்தில் முக்கியமான மாற்றம் ஒன்று கொண்டுவரப்பட உள்ளது. அமெரிக்காவை தொடர்ந்து பிரித்தானியாவிலும் TikTok தடை செய்யப்படுமா என அரசாங்கத்திடம் கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான பதிலை அரசாங்கம் வழங்கியுள்ளது. அரசாங்கத்திடமிருந்து உதவித் தொகைகளை பெறுபவர்கள் சம்பந்தமாக புதிய மாற்றங்களை கொண்டு வரப்போவதாக DWP அறிவித்துள்ளது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். அமெரிக்காவில் தடை செய்யப்பட்டதை அடுத்து பிரித்தானியாவிலும் TikTok செயலி தடை செய்யப்படுமா என அரசாங்கத்திடம் கேள்வி ஒன்று கேட்கப்பட்டுள்ளது. இந்த கேள்விக்கான பதிலை அரசாங்கம் வழங்கியிருக்கின்றது. இன்று ஜனவரி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அமெரிக்காவில் TikTok தடை செய்யப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என கூறியே டிக்டாக்கை அமெரிக்கா தடை செய்திருக்கின்றது. அதனை அடுத்து பிரித்தானியாவும் இது போன்ற ஒரு தடையை கொண்டு வருமா என கேட்கப்பட்டது. இதற்கு அமைச்சர் ஒருவர் பதில் வழங்கியிருக்கின்றார். அமைச்சர் டரோன் ஜோன் அவர்கள் இதற்கான பதிலை வழங்கியிருக்கின்றார். இப்போதைய சூழ்நிலையில் பிரித்தானியாவில் டிக்டாக்குக்கான தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போதைய சூழ்நிலையில் பிரித்தானியாவினுடைய பாதுகாப்புக்கு டிக்டாக்கினால் எந்த விதமான ஆபத்தும் இருப்பதாக தெரியவில்லை என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியின் போதே அமைச்சர் டரன் ஜோன் அவர்கள் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போதைய சூழ்நிலையில் டிக்டாக்கினால் யூகேயினுடைய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை எனும் போதிலும் கூட எதிர்காலத்தில் அவ்வாறான ஏதாவது அச்சுறுத்தல் வருமாக இருந்தால் அரசாங்கம் அது குறித்து கவனம் செலுத்தும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளையில் அமைச்சர் இன்னுமொரு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்காவில் தடை செய்யப்படுகிறது என்பதற்காக பிரித்தானியாவிலும் தடை செய்யப்படும் என்று அர்த்தம் இல்லை. பிரித்தானியாவினுடைய பாதுகாப்பு மற்றும் பிரித்தானியாவினுடைய சொந்த முடிவு காரணமாகவே அப்படியான முடிவுகள் எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதே பேட்டியின் போது அமைச்சர் தரன் ஜோனிடம் இன்னும் ஒரு கேள்வியும் கேட்கப்பட்டுள்ளது. அதாவது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதன் பின்னர் பிரித்தானியா மீது வர்த்தக வரியினை விதிப்பார் என எதிர்பார்க்கிறீர்களா என அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாளைக்கு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை அமெரிக்காவினுடைய 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கின்றார். அவர் ஏற்கனவே கூறியிருந்தார், தான் பதவியேற்று ஒரு சில மணி நேரங்களில் குறிப்பிட்ட சில நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு, அதாவது அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிகளவு வரியை விதிக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டிருந்தவர். உதாரணமாக கனடா, மெக்சிகோ, சைனா போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டிருந்தவர். எனவே அந்த பட்டியலில் பிரித்தானியாவும் இருக்கிறதா, பிரித்தானியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரிகள் விதிக்கப்படுமா என அமைச்சரிடம் கேட்கப்பட்டது. இதற்கு பதில் வழங்கிய அமைச்சர் தரன் அவர்கள் அவ்வாறு தான் எதிர்பார்க்கவில்லை என குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அந்த வரி பட்டியலில் பிரித்தானியா இருக்காது என தான் நம்புவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இருந்த போதிலும் கூட ஒருவேளை பிரித்தானிய பொருட்களுக்கும் வரி விதிக்கப்படுமாக இருந்தால், அப்படியான ஒரு சம்பவம் இடம்பெறுமாக இருந்தால் அதற்குரிய தயார்படுத்தலுடன் தாங்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளையில் அமெரிக்காவினுடைய முக்கிய வர்த்தக தளமாக பிரித்தானியா இருப்பதை சுட்டிக்காட்டிய அமைச்சர் அவர்கள், எனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்படியான ஒரு முடிவை எடுக்க மாட்டார் என தான் நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்திடமிருந்து உதவித்தொகை பெறுவோர் சம்பந்தமாக DWP எனப்படுகின்ற Department for Work and Pension ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது அவங்க என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு வருஷமும் வந்து தவறான காரணங்களை சொல்லி தவறான முறையில் ஏராளமானவர்கள் அரசாங்கத்திடமிருந்து உதவித்தொகைகளை பெறுகின்றார்களாம். அவ்வாறு தவறான முறையில் அரசாங்கத்திடமிருந்து கொடுப்பனவுகளை எடுப்பவர்களை தாங்கள் தொடர்ச்சியாக அடையாளம் கண்டு வருவதாகவும் அவர்களிடமிருந்து பணத்தை மீள பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டிருப்பதாகவும் DWP அறிவித்திருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் UKல 10 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து தவறானவர்களுக்கு வந்து கொடுக்கப்படுதாம் அரசாங்க உதவியாக. அது வந்து யூனிவர்சல் கிரெடிட்டாக இருக்கலாம் அல்லது வேறு விதமான உதவித்தொகையாக இருக்கலாம். 10 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு வருஷமுமே வந்து தவறான முறையில் வந்து வழங்கப்படுதாம். அது மட்டும் இல்லாமல் கோவிட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், கோவிட் பேண்டமிக்கு பிறகு 35 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் தவறான முறையில் வந்து பே பண்ணப்பட்டிருக்காம். அதாவது தகுதியே இல்லாதவர்களுக்கு வந்து பே பண்ணப்பட்டிருக்காம் என்று சொல்லி DWP அறிவிச்சிருக்குது. எனவே அப்படியானவர்களை இனங்கண்டு அவர்களிடமிருந்து கொடுத்த காசை மீளப் பெறுகின்ற நடவடிக்கையில் தாங்கள் ஈடுபட்டிருப்பதாகவும் இதற்காக ஒரு புதிய நடைமுறை ஒன்றை அவர்கள் பின்பற்றப் போவதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது என்ன சொல்லியிருக்கணும் என்று சொன்னால், இப்போ ஒரு ஆட்கள் வந்து காசை திருப்பி கொடுக்கணும் என்று சொன்னால் அவர்களாக தான் கொடுக்கணும். இவ்வளோ காலமும் குறிப்பிட்ட திகதியில் வந்து பே பண்ணணும். ஆனால் அப்படி பே பண்ண தவறும் பட்சத்தில் வந்து அவர்களுடைய வங்கி கணக்கிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக காசை எடுக்கின்ற அதிகாரம் இனிமேல் DWPக்கு வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான ஒரு வரைவொன்றை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அமைச்சரவையினுடைய அங்கீகாரத்தை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அமைச்சரவையினுடைய அங்கீகாரம் பெறப்பட்டதன் பின்னர் இந்த நடவடிக்கை உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே DWPக்கு யாராவது கட்டணங்கள் செலுத்த வேண்டியிருந்தால் அவர்களிடமிருந்து அவர்களுடைய அனுமதி இல்லாமலேயே ஆட்டோமேட்டிக்காக பேங்கிலிருந்து எடுக்கிற ஒரு நடைமுறையை தாங்கள் பின்பற்றப் போவதாக Department for Work and Pension அறிவித்துள்ளது. பிரித்தானியாவில் சாரதி அனுமதி பத்திரத்தில் ஒரு முக்கியமான மாற்றம் ஒன்று வர இருக்கின்றது. இந்த மாற்றம் வந்து இந்த வருடத்தினுடைய கடைசியில் 2025ஆம் ஆண்டு கடைசியில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது என்ன நடைமுறை என்று சொன்னால் டிஜிட்டல் லைசன்ஸ். அதாவது இனிமேலும் நீங்கள் உங்களுடைய லைசன்ஸை வந்து டிஜிட்டல் வடிவத்தில் வச்சிருக்கலாம். இப்போ போலீஸுக்கு காட்டும் போதோ அல்லது நீங்கள் பயணத்தின் போகும்போதோ டிஜிட்டல் வடிவத்திலேயே அதை கொண்டு போகலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இது எப்படி செயல்படும் என்று சொன்னால், அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படுகின்ற ஒரு மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டி இருக்கும். அந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய லைசன்ஸ் சம்மந்தமான விவரங்களை நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய டிஜிட்டல் லைசன்ஸ் வந்து அதில் வந்து அப்பியர் ஆகும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதை நீங்கள் பிறகு போகிற இடமெல்லாம் கொண்டு போகலாம். இதுக்காக ஒரு புதிய ஆப் ஒன்று அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய கைவசம் இருக்கிற அட்டை வடிவிலான அந்த லைசன்ஸை கொண்டு போகணும்னு சொல்லி அவசியம் இல்லை. நீங்கள் முழுக்க முழுக்க டிஜிட்டல் லைசன்ஸையே பாவிக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. எப்படி நாங்கள் எங்களுடைய வங்கி கணக்குக்கு ஒரு மொபைல் ஆப் வச்சிருப்போமோ அந்த மொபைல் ஆப்புக்குள்ளேயே டிரான்சாக்ஷன் செய்கிறது, பேலன்ஸ் பார்க்குறது, இது மாதிரியான எல்லா விதமான நடவடிக்கைகளையும் நாங்கள் அதில் செய்கிற மாதிரி டிஜிட்டல் லைசன்ஸுக்கு வந்து ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்லேயே வந்து சகல விதமான விவரங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது உங்களோட லைசன்ஸில் ஏதாவது புள்ளிகள் பிரச்சனைகள் இருந்தால் அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து அதிலேயே பார்த்துக்கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் இன்னும் ஒரு விஷயம் சுட்டி காட்டப்படுது என்னென்னு சொன்னால், இப்போ டிஜிட்டல் லைசன்ஸ் வந்தால் பிறகு உங்களுடைய ஃபிசிக்கல் லைசன்ஸ் இருக்குது தானே, அதை கட்டாயம் நீங்கள் டிஜிட்டலாக தான் மாற்றணும் என்று சொல்லி எந்த விதமான அவசியம் இல்லை. நீங்கள் டிஜிட்டல் லைசன்ஸ் பாவிக்காமல் ஃபிசிக்கல் லைசன்ஸையும் பாவிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இருந்த போதிலும் கூட இப்படியான ஒரு டிஜிட்டல் லைசன்ஸ் நடைமுறையை இந்த வருடத்தினுடைய கடைசி பகுதியிலிருந்து தாங்கள் நடைமுறைப்படுத்தப் போவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியா நோக்கி வந்தவர்கள் பற்றிய தகவல்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அந்த வகையில் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 3 படகுகளில் 183 பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். நல்லதன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.